Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு சூப்பரான சுவையான Payasam Recipe. பாயாசத்தில் நிறையா வெரைட்டி இருக்குது. ஆனால் இது pasiparuppu Payasam. ரொம்ப பிடிச்சமான பாயாசமும் எனக்கு. நான் அடிக்கடி வீட்டில் இது செய்கிறது pasiparuppu Payasam தான். இப்போ இந்த pasiparuppu Payasam செய்கிறதுக்கு ஆளாக்கில் ஒரு அரை ஆளாக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அரை ஆளாக்குனா நூற்றம்பது கிராம். இதை அப்படியே நல்லா பொன் வறுவலாக அப்படி வறுத்துக்கணும். ரொம்ப கருகக்கூடாது, நல்லா வாசனையாக இருக்கும். வறுத்து வைக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பயிறு வந்து நாலாக மூணாக உடையாமல் அழகாக வெந்து அப்படியே பிரிஞ்சு நிற்கும். வறுத்த பாசிப்பயிரை நான் குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிட்டு ஒரு பிஞ்சு உப்பு, அதில் நம்ம இனிப்பு போட்டு செய்கிறோம்ல, அதனால் ஒரு பிஞ்சு உப்பு போட்டு ரெண்டு விசில் விட்டு இறக்கி வச்சுக்கலாம். இனிப்புக்காக வெல்லம் வந்து பாகு காய்ச்சிக்கணும். பாகுனா பாகு பதம்லாம் ஒன்றும் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சால் போதும். நூற்றம்பது கிராம் பாசிப்பருப்புக்கு முந்நூறு கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கரையை விட்டு நல்லா சூடேறி இப்படி ஒரு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஒரு கொதி இப்படி வரும்ல, அப்போ வந்து இறக்கலாம். அப்போ எல்லாமே கரைஞ்சிரும். கரைஞ்சாதான் அந்த கொதியே வரும். நல்லா கலக்கி விட்டுட்டு ரொம்ப அடுப்பு கம்மியாக வச்சுங்க, அதிகமாக வச்சு பாகு பதம் ஆயிரப்போகுது. இந்த மாதிரி தண்ணி மாதிரியே இருக்கணும். இப்போ லைட்டாக அப்படியே கொதிக்க ஆரம்பிக்குது இல்லை, இந்த டைமில் வெல்லமெல்லாம் கரைஞ்சிருச்சான்னு பார்த்துட்டு டக்குன்னு இறக்கி இப்போ இறக்கிடலாம். பாயசத்துக்கு பாசிப்பருப்பு வந்து ரொம்ப கொல கொலன்னு வேக வைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் மணல் மணலாக இருக்கணும். அப்போ தான் வந்து பாயசத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வேக வச்சுக்கலாம். ஒரு வேளை தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி வே வெந்து இருந்துச்சுன்னா கவலையே வேண்டாம். நீங்கள் பாத்திரத்தில் மாற்றிட்டு குக்கர்லேருந்து நம்ம பாயசம் எந்த பாத்திரத்தில் வைக்கிறோமோ அதுக்கு மாற்றிட்டு தேவையான அளவு சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு பிரச்சனையும் இல்லை, பாயசம் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற வெல்லம் சிரப்பை இதில் சேர்த்துக்கலாம். வெள்ளத்தை வெள்ளத்தில் எப்பயுமே இந்த மணல் மாதிரி இருக்கிற அந்த தூசி இருக்கும், ஃபில்ட்ரு வச்சு சேர்த்துக்கணும். நல்லா பாகு நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம பாயசத்தில் சேர்த்துக்கணும். ஏன்னா கடைசியில் வந்து நம்ம பால் கொஞ்சம் சேர்த்து தான் இறக்குவோம் பா அந்த பாசிப்பருப்பு பாயசத்தில். ஸோ அது பாலும் வந்து நல்லா ஆற வச்சு தான் சேர்க்கணும். இந்த வெள்ளைப்பாவும் நல்லா ஆற வச்சு தான் சேர்க்கணும். ரொம்ப சூடாக ஒரு வேளை ரெண்டையும் சேர்த்துட்டிங்கன்னா பால் ஊற்றும் போது என்ன ஆகும்னா அப்படியே பிரித்து போன மாதிரி ஆயிரும். இப்போ முந்திரி திராட்சையெல்லாம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய்யை ஊற்றி இதில் நல்லா வறுத்து அதுவும் தனியாக வச்சுக்கலாம். இது எல்லாமே தனித்தனியாக நம்ம செஞ்சு அதுக்கப்புறம் எல்லாம் மொத்தமாக ஒன்றா கூட்டி வைக்கிறது தான் pasiparuppu Payasam. நல்லா பாதி முந்திரி பருப்பு செவந்ததுக்கப்புறம் திராட்சையை போடணும். இதுக்கு இவ்வளோ தான் போடணும்னு அளவெல்லாம் இல்லைங்க, நம்மகிட்ட இருக்கிறதே போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வறுத்து எடுக்கலாம். அந்த திராட்சை வந்து கொஞ்சம் அந்த நெய்யில் நல்லா உள்ளே தள்ளி விட்டோம்னா தான் கொஞ்சம் நல்லா குண்டு குண்டாக ஆகும். பாருங்கள், இப்படி ஆனதுக்கப்புறம் இறக்கி இதையும் பக்கத்தில் தனியாக வச்சுக்கோங்க. இப்போ பால் சேர்க்குறேன். நூற்றம்பது கிராம் பாசிப்பயிருக்கு நூற்றம்பது மில்லி பால் சேர்க்குறேன். நம்ம சா வீட்டு பால் தான், ஆவின் பால் தான் நான் சேர்க்குறேன்.
இதில் நம்ம எந்த பொருள் சேர்த்தாலும் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் வாசத்துக்காக அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையும் இதில் கலந்துக்கலாம். அந்த நெய்யோடவே அப்படியே கலந்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். பாயசம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, அப்படியே கரண்டியில் ஒரு ரெண்டு தடவை நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவலை மேலாப்பில் அப்படியே தூவி விட்டு ஒரு நிமிஷம் அப்படியே சிம்மிலேயே கலக்கி விட்டு இறக்கி பரிமாறலாம். பாயசம் எப்பவுமே இந்த மாதிரி தண்ணி மாதிரி இருக்கணும், டம்ளரில் ஊற்றி குடிக்கிற மாதிரி. ரொம்ப நேரம் ஆனாலும் ஆறி போனாலும் இது நான் வச்சுருக்கிற இந்த பாயசம் கட்டியே ஆகாது, இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்களும் இதை கண்டிப்பாக வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஜவ்வரிசி பருப்பு பாயாசம், பால் பாயாசம் இது எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. டைம் இருந்தால் அதையும் வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.